வணக்கம். இன்றைய நமது விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ம்ம், ஒரு முக்கியமான மூலம், முகுந்தராவ் தொகுத்த தி பெங்குயின் யூஜி கிருஷ்ணமூர்த்தி ரீடர் புத்தகம். குறிப்பா அதோட நாலாவது அத்தியாயம், யூஜியின் விசாரணை, மாயையும் யதார்த்தமும்.
ஆமா.
யூஜி கிருஷ்ணமூர்த்தி, இந்த பேர் சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இவரோட கருத்துக்கள் அடேங்கப்பா, ரொம்ப தீவிரமானவை. ஆன்மீகம், சமூகம், நம்மளோட தேடல் பத்தின எல்லா நம்பிக்கைகளையும் அப்படியே ஆட்டி பார்க்கும்.
ஆமா.
இந்த அத்தியாயத்துல யதார்த்தம், அமைதி, தேடல், எண்ணங்கள்னு பல விஷயங்கள் பத்தி அவரோட ரொம்ப நேரடியான, சில சமயம் கொஞ்சம் ஷாக்கிங்கான பார்வைகளை தான் பார்க்க போறோம்.
ஆமா, இந்த பகுதியில வர்ற உரையாடல்கள் வந்து நம்மளோட ரொம்ப அடிப்படை அனுமானங்களையே கேள்வி கேக்குது. சமூகம்னா என்ன, அமைதினா என்ன, ஆன்மீக இலக்குகள்னு சொல்றோமே அதென்ன, ஏன் நான்னு நினைக்கிற இந்த உணர்வே எல்லாமே யூஜி அலா ரொம்ப தீவிரமா அலசப்படுது.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த மூலத்துல இருக்கிற முக்கிய கருத்துக்களை உங்களுக்காக பிரிச்சு பார்த்து, அது உங்களை எப்படி யோசிக்க வைக்குது, உங்க பார்வைகளை எப்படி சவால் செய்யுதுன்னு பாக்குறது தான்.
சரி, அப்ப ஆரம்பிக்கலாமா? <laughs> யூஜி முதல் கேள்வியே தனக்கு சமூகத்தோட முரண்பாடு இருக்கா இல்லையான்னு தான் ஆரம்பிக்கிறார். இதுவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு இல்லையா?
உண்மைதான். பொதுவா நாம என்ன நினைப்போம், இந்த மாதிரி சிந்தனையாளர்கள் சமூகத்தை எதிர்ப்பாங்க, விமர்சிப்பாங்கன்னு. ஆனா அவரோட பதில் வேற.
என்ன சொல்றாரு?
அவருக்கு சமூகத்தோட எந்த முரண்பாடும் இல்லையாம். ஏன்னா இன்னைக்கு உலகம் எப்படி இருக்கோ அதுதான் என்கிட்ட இருக்கிற ஒரே யதார்த்தம்னு சொல்றாரு.
ஓ.
இந்த யதார்த்தத்தை விட்டுட்டு நாமளா இறுதி உண்மை, மேலான நிலைன்னு தேடுறதுதான், அதுதான் நம்ம இந்த உலகத்துல இருந்து பிரிச்சிடுதுங்கிறாரு.
ம் அப்போ இருக்கிறது விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறது தான் பிரச்சனையா? அப்போ இந்த அமைதி, நல்லிணக்கம் இதெல்லாம் அதையும் தானே நம்ம தேடுறோம்.
கரெக்டா கேட்டீங்க. இங்கதான் யூஜியோட பார்வை இன்னும் ஷார்ப் ஆகுது. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த அமைதி, நல்லிணக்கம், அன்பு இதெல்லாம் வந்து வெறும் ஐடியாஸ், கருத்துக்கள்.
வெறும் கருத்துக்களா?
ஆமா, கலாச்சாரம் நமக்கு கொடுத்த இலட்சியங்கள். இந்த இலட்சியங்கள் தான் உடம்போட இயல்பான ஒரு இசைவான செயல்பாட்டுக்கு தடையா இருக்குன்னு சொல்றாரு.
அட.
அதாவது நடைமுறைக்கு நம்ம சமூக யதார்த்தத்தை ஏத்துக்கணும். புத்திசாலித்தனமா மனநலத்தோட செயல்பட இது தேவை. ஆனா அதே சமயம் எந்த விஷயத்தோட உண்மையான யதார்த்தத்தையும் நம்மால அனுபவிக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கணுங்கிறாரு. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கா?
ஆமா, கொஞ்சம் விளக்க முடியுமா? நடைமுறைக்கு ஏத்துக்கணும், ஆனா அனுபவிக்க முடியாதுன்னா எப்படி?
ஏன்னா நம்ம அனுபவங்கிறதே அறிவை வச்சுதான் நடக்குது, அப்படிதானே? அறிவுங்கிறது என்ன? நேத்து வரைக்கும் நாம சேகரிச்சது, கடந்த காலம்.
சரி.
ஆனா யதார்த்தங்கிறது இப்போ, இந்த நிமிஷம். சோ கடந்த கால கருவியான அறிவை வச்சு நிகழ்கால யதார்த்தத்தை நேரடியா அனுபவிக்க முடியாது. இதுதான் அவர் பாயிண்ட்.
ஓஹோ.
அதனால யதார்த்தத்தை ஏத்துக்கிறதுனா அத உண்மை நம்புறதில்ல, அது எப்படி இருக்கோ அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கிறது, அவ்வளவுதான்.
சரி, புரியுது. அப்போ ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிற முரண்பாடு அது எப்படி தீரும்? சமூகத்தோட எப்படி இணக்கமா இருக்கிறது?
அதுக்கு அவர் சொல்ற பதில், நீங்க நீங்களாவே இருக்கும்போது, அதாவது வேற ஏதோ ஒன்னா மாறணும்னு ஒரு இயக்கம் இல்லாம இருக்கும்போது உங்களுக்குள்ள முரண்பாடே இல்ல.
ம்
உங்களுக்குள்ள முரண்பாடு இல்லைன்னா உங்களை சுத்தி இருக்கிற சமூகத்தோடவும் நீங்க முரண்பட முடியாதுங்கிறாரு.
சிம்பிள்.
சிம்பிளா இருக்கு கேக்குறதுக்கு. ஆனா நம்மள நாம மாத்திக்க முயற்சி பண்றதை நிறுத்துறது அது பெரிய விஷயம் இல்லையா? நாம நல்லவனா ஆகணும், முன்னேறணும் தானே சொல்லி கொடுக்கறாங்க. நிச்சயமா. இங்க தான் யூஜி ஒரு பெரிய ஐரணி, ஒரு முரண் நகையை சுட்டி காட்டுறார். நீங்க உங்களை மாத்திக்கிற முயற்சியை விட்டுட்டு சும்மா நீங்களா அமைதியா இருக்கும்போது அப்போ நீங்க இந்த சமூகம் இயங்குற முறைக்கே ஒரு அச்சுறுத்தலா மாறிடுவீங்களாம்.
ம் என்னது, அமைதியா இருந்தா அச்சுறுத்தலா?
ஆமா, ஏன்னா மத்தவங்க எல்லாரும் சமூகம் சொன்ன நல்லது கெட்டது அமைதின்னு கற்பனையான இலக்குகளை உண்மைன்னு நம்பி ஓடிட்டு இருக்காங்க. நீங்க அந்த ரேஸ்ல இல்லைன்னும் போது அது மத்தவங்களோட நம்பிக்கைக்கு ஒரு சவாலா தெரியுதுல்ல?
அடேங்கப்பா, இது நிஜமாவே வேற மாதிரி இருக்கு. அமைதியா இருக்கிறது தப்பா? சரி, இது நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. இலக்குகள்.
ஆமா, இலக்குகள்.
ஞானம் அடையறது, முக்தி. ஏன் இந்த உலகத்துல வெற்றி, புகழ்னு பொருள் சார்ந்த இலக்குகள் கூட, இதெல்லாம் கலாச்சாரம் நமக்கு காட்டுனது பொய்யானதுன்னு சொல்றாரு யூஜி. இது நம்ம பண்ற எல்லா முயற்சிகளையும் கேள்வி கேக்குதே.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க எதை அடைய முயற்சி செய்றீங்களோ அது ஒரு சுய நீட்டிப்பு பொறிமுறை.
செல்ஃப் பர்பெச்சுவேட்டிங் மெக்கானிசம்.
சுய நீட்டிப்பு பொறிமுறையா?
அப்படின்னா?
அப்படின்னா நீங்க தேட ஆரம்பிச்சாலே அந்த இலக்கு இன்னும் தள்ளி போயிட்டே இருக்கும். அந்த தேடலே அந்த தேடலை தொடர்ந்து உயிர் போட வச்சுட்டே இருக்கும். உதாரணத்துக்கு ஞானம் அடைய முயற்சிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
அந்த முயற்சியே நீங்க ஞானம் அடையலேங்கிறத உறுதி செஞ்சுட்டே இருக்கு. தன்னலம் இல்லாம செல்ஃப்லெஸ் இருக்கணும்னு முயற்சி பண்றது கூட ஒரு வகையில ரொம்ப சுயநலமான செயல்பாடுங்கிறாரு.
ஒரு நிமிஷம், தன்னலம் இல்லாம இருக்க முயற்சி பண்றது எப்படி சுயநலமாகும்? இது கொஞ்சம் இடிக்குதே.
அவர் பார்வையில நான்னு ஒரு மையம் இருக்குல்ல, அந்த நான் பண்ற எந்த வேலையும் சுயநலம்தான். நான் தன்னலமற்றவனா ஆகணும்னு நினைக்கும் போதே அந்த நான் தானே அங்க ஹீரோ.
ம் ஆமா.
அந்த நான் ஒரு இலட்சியத்தை தன்னலமற்ற நிலைய அடைய பாக்குது. ஆனா யூஜி சொல்றாரு, அந்த மாற்றத்துக்கான முயற்சி இல்லாம போனா அந்த சுயம் அல்லது நான்கிறதே கேள்விக்குறியாயிடும். அது இல்லைன்னா சுயநலமும் இல்ல.
அப்போ நம்ம நல்லொழுக்கம், ஆன்மீக வளர்ச்சி நினைக்கிறதோட அர்த்தமே மாறிடுது.
ஆமா, அதோட நோக்கத்தையே புரட்டி போடுது.
சரி, அப்போ யோகா, தியானம் மாதிரி டெக்னிக்ஸ் அதெல்லாம் மன அமைதிக்கு, முன்னேற்றத்துக்கு உதவுன்னு தான் நிறைய பேர் நம்புறாங்க.
யூஜி அதையும் சொல்றாரு, அதெல்லாம் உடம்ப கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா வச்சுக்க உதவலாம், ஒரு விதமான பிசிக்கல் ஹெல்த்துக்கு நல்லது. ஆனா இந்த ஞானம், மாற்றம், அமைதின்னு ஆன்மீக இலக்குகளை அடைய அதெல்லாம் உதவாதுங்கிறாரு.
ஆனா
ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு, இந்த டெக்னிக்ஸ் மூலமா நீங்க ஃபீல் பண்ற எந்த எனர்ஜியும் அமைதியும் உராய்வுனால வர ஒரு தற்காலிக நிலைதான்.
உராய்வினால வர்றதா? அப்போ உண்மையான அமைதி ஆற்றல் இல்லையா?
உண்மையான ஆற்றலுங்கிறது வாழ்வோட இயல்பான வெளிப்பாடு. அத நீங்க அனுபவிக்க முடியாது, அது சும்மா இருக்கு. இந்த தியான அமைதிங்கிறது நீங்க முயற்சி பண்ணி ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி கொண்டு வர்றது.
அதாவது செயற்கையா உருவாக்குன நிலைன்னு சொல்றாரா?
கிட்டத்தட்ட அப்படிதான். இங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, அவர் டெக்னிக்ஸ்க்கு எதிரி இல்ல. ஆனா அதெல்லாம் நீங்க அடைய நினைக்கிற இலக்க, அந்த இலக்கே பொய்ங்கிறாரு. அடைய உதவும் நினைக்கிறது தான் தப்புங்கிறாரு.
சரி சரி.
இறுதி உண்மையை தேடுவதே ஒரு சுய நீட்டிப்பு பொறிமுறை. இதுதான் அவரோட கோர் ஆர்குமெண்ட்.
இதுக்கு அவர் ஒரு நல்ல உதாரணம் சொல்றாரு. அடிவானத்தை துரத்துற மாதிரி இருக்குன்னு. அடிவானம் நிலத்துல இல்லையே, நம்ம பார்வை போற தூரம் வரைக்கும் தெரியிற ஒரு தோற்றம் தான்.
ஆமா,
அதை நோக்கி எவ்வளவு வேகமா ஓடுனாலும் அது இன்னும் தள்ளி தள்ளி போயிட்டே தான் இருக்கும். இது நாம இலக்குகளை துரத்தல பத்தி நல்லா யோசிக்க வைக்குது. இலக்கு இருக்கிற வரைக்கும் தூரம் இருந்துகிட்டே இருக்குமா?
கரெக்ட். நிழலை பிடிக்க முயற்சி பண்ற மாதிரி. நிழல் உங்களை விட்டு ஓடுமா? அது உங்களோட தானே இருக்கு. நீங்க நில்லுங்க, அதுவும் நிக்கும். தேடலை நிறுத்தினாதான் தேடுற பொருள் உண்மையில இல்லைன்னு புரியுங்கிறாரு.
ம், இது நம்மள எண்ணங்கள், அறிவு, நான்கிற விஷயங்களுக்கு கொண்டு வருது. எனக்குன்னு தனித்துவமான யோசனை இருக்கு, நான் சுயமா சிந்திக்கிறேன்னெல்லாம் நம்ம நினைக்கிறோம்ல. இத பத்தி யூஜி என்ன சொல்றாரு?
இதுவும் கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருக்கும். அவர் சொல்றாரு, உங்க எண்ணங்கள் உங்களுடையது இல்ல.
என்னது, என்னோடது இல்லையா?
இல்லையாம். அதெல்லாம் வெறும் எதிரொலிகள். சமூகம், கலாச்சாரம், படிப்பு, மதம், மத்தவங்க, இவங்க எல்லாரும் உங்களுக்குள்ள போட்ட பதில்கள், வரையறைகள், கருத்துக்கள், இதோட கலவைகளும் சின்ன சின்ன மாற்றங்களும் தான் உங்க எண்ணமா வெளியே வருதுங்கிறாரு.
அடேங்கப்பா.
உண்மையான ஒரிஜினலான முதல் எண்ணம்னு எதுவுமே கிடையாது. இது நம்ம சுய சிந்தனை, தனித்துவம்னு நினைக்கிற பெருமை மேலேயே ஒரு அடி மாதிரி.
அப்போ நம்ம யோசிக்கிறத நம்மால பார்க்க முடியாதா? நான் என் எண்ணங்களை கவனிக்கிறேன்னு சொல்றோமே.
யூஜி என்ன சொல்றாருன்னா, எண்ணத்தை நம்மால பார்க்க முடியாது. ஏன்னா எண்ணத்துல இருந்து நம்ம பிரிக்க முடியாது. நான் ஏன் எண்ணத்தை பாக்கறேன்னு நீங்க சொல்லும் போதே அந்த பார்வைங்கிறதே இன்னொரு எண்ணம் தான்.
ஓ,
எண்ணம்ங்கிறது அத பத்தின அறிவை தவிர வேற ஒன்னும் இல்லைங்கிறாரு. அதாவது இது கோபம், இது அன்புன்னு நீங்க ஒரு எண்ணத்தை அடையாளம் காட்டுறீங்கன்னா அது ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கிற அறிவை, கோபம்னா என்ன, அன்புனா என்னங்கிற டெஃபினிஷனை வச்சுதான்.
இது அறிவுக்கும் யதார்த்தத்துக்கும் உள்ள தொடர்பை பத்தி அவர் சொல்றதோட சேருது. யதார்த்தத்தை தெரிஞ்சுக்க அறிவை விட்டு வெளியே வர முடியாதாங்கிற கேள்வியே அர்த்தம் இல்லாததுன்னு சொல்றாரு. அதை கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா, ஏன்னா யதார்த்தம்னு ஒண்ணு இருக்குன்னு நாம நினைக்கிறதும் சரி, அத பத்தி நாம கேக்குற கேள்விகளும் சரி, எல்லாமே நம்ம அறிவுக்குள்ள இருந்து தான் வருது.
சரி.
அறிவு எப்போதுமே கடந்த காலத்தை சார்ந்தது, யதார்த்தம் நிகழ்காலம். அதனால அறிவை வச்சு யதார்த்தத்தை பிடிக்க முடியாது.
அது மட்டும் இல்ல, அறிவிலிருந்து எப்படி விடுபடுறதுன்னு கேக்குற கேள்வியே அறிவோட கேள்விதானே. அதனால அந்த கேள்வியே ஒரு பொறி மாதிரிங்கிறாரு.
சரி சரி, அப்போ அறிவு வாழ்க்கை பிரச்சனைகளை தீர்க்க உதவுமா? இது ரொம்ப முக்கியமான கேள்வி, நம்ம எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி.
அவரோட பதில் ரொம்ப ஸ்ட்ரெயிட், இல்ல.
இல்ல. அப்போ பிரச்சனைகள் எப்படி தீரும்?
அவர் என்ன சொல்றாருன்னா, பிரச்சனைகளே இல்ல, தீர்வுகள் மட்டும்தான் இருக்கு, அந்த தீர்வுகள் வேலை செய்யலங்கிறாரு.
இதென்ன புதுசா இருக்கு? பிரச்சனையே இல்லையா?
கொஞ்சம் யோசிங்க. நாம பிரச்சனைன்னு சொல்றது வறுமை, போர், மன அழுத்தம் எல்லாமே என்ன? நாம வச்சிருக்கிற சில இலட்சியங்களுக்கும், எல்லாரும் பணக்காரரா இருக்கணும், போர் இருக்கக்கூடாது, எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், நடைமுறை யதார்த்தத்துக்கும் நடுவுல இருக்கிற கேப் தான்.
ஆமா.
அடைய நாம கண்டுபிடிக்கிற தீர்வுகள், பொருளாதார கொள்கை, அமைதி பேச்சு, சைக்காலஜி தெரப்பி, யதார்த்தத்தை மாத்துறதில்ல. அது பிரச்சனைய வேற வடிவத்துல நீடிக்க வைக்குது. அதனாலதான் அவர் சொல்றாரு, பிரச்சனைங்கிறது தீர்வு தான். தீர்வு போனா பிரச்சனையும் இல்ல.
ஆடா, நாம பிரச்சனையை தீர்க்கிறதா நினைச்சு தீர்வுகளை சுத்தி சுத்தி வர்றோமா?
அவர் அப்படிதான் சொல்றாரு. அது மட்டும் இல்ல, நாம கேள்வி கேட்கிற முறையையே அவர் கேள்வி கேட்கிறாரு. நம்ம கேள்விகள் எங்கிருந்து வருது? ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிற பதில்கள்ல இருந்து, நம்ம அறிவு கட்டமைப்புல இருந்து மெக்கானிக்கலா வருது.
ஓஹோ.
உண்மையான பதில்னு ஒண்ணு கிடைச்சா, அப்படி ஒண்ணு இல்லங்கறது அவர் கருத்து, அந்த கேள்வி தானா போயிடும். கேள்வி போனா கேள்வி கேட்டவரும் அந்த நான்கிற இல்லாத ஆள் போயிடுவாரு. பதில்கள் போனாதான் கேள்விகளும் போகுங்கிறாரு.
இது மறுபடியும் அந்த நான், ஆன்மா, மனசுங்கிறதே இருக்கா இல்லையாங்கிற கேள்விக்கு வருது. நான் சிந்திக்கிறேன், அதனால நான் இருக்கிறேன். டெகார்ட்டோட இந்த அடிப்படையையே கேள்வி கேட்கணுங்கிறாரு. அது எப்படி?
ஆமா, அந்த சிந்தனையோட தொடர்ச்சியான ஓட்டம் இருக்குல்ல, அதுதான் நான்கிற உணர்வை கொடுக்குதுங்கிறாரு. அந்த சிந்தனை ஓட்டம் நின்னுட்டா நான் இருக்கனா இல்லையாங்கிற கேள்வியே வராது. நீங்க உயிரோட இருக்கீங்களா இல்லையாங்கிற எண்ணமே வராது. மரண பயம் கூட இந்த சிந்தனை தொடர்ச்சிய, இந்த நான் உணர்வு இழந்துடுவோமோங்கிற பயம்தான் காரணங்கிறாரு. சிந்தனை இல்லைன்னா பயமும் இல்ல.
இது ரொம்பவே புரட்சிகரமா இருக்கு. நம்ம இருப்பையே கேள்வி கேக்குது இத.
அவர் அதிகாரத்தை கேள்வி கேட்கறதோட நல்லா பொருந்துது. குருக்கள், ஞானிகள், மதங்கள்னு எல்லாரையும் ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறார் இல்லையா?
ஆமா, ரொம்ப கடுமையா. அவர் சொல்றாரு, அவங்க கிட்ட உண்மையிலேயே பதில் இருந்தா கேள்விகள் இருந்திருக்க கூடாது. ஏன் மக்கள் இன்னும் கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க?
உண்மைதான். இன்னும் வெளிப்படையா, சில சமயம் கொஞ்சம் அதிர்ச்சியா கூட சொல்றாரு. ஞானிகள்னு நீங்க நம்புறவங்க ஒரு எழவையும் அறிய மாட்டார்கள். இத மூலத்தில் உள்ளபடியே நடுநிலையாக சொல்கிறோம். இது யாரையும் புண்படுத்த இல்ல, மாறாக எந்த வெளி அதிகாரத்தையும் நம்பாதீங்கன்னு சொல்றதுதான் நோக்கம்.
அவர் நேரடியாவே சவால் விடுறாரு. உங்க பதில்களை கேள்வி கேளுங்க, பதில்களை கொடுத்தவங்களையும் கேள்வி கேளுங்க. ஆனா இது ஏன் இவ்ளோ கஷ்டமா இருக்கு நமக்கு?
ஏன்னா தனியா நிக்க பயங்கிறாரு யூஜி. பாதுகாப்புக்கு ஏதாவது வேணும். அதான் புனித நூல்கள், கீதா, உபநிடதம், பைபிள், குருக்கள், தத்துவங்கள்னு எதையாவது பிடிச்சுக்கிறோம்.
ம்.
உண்மையான தைரியம்ங்கிறது தனியா நிக்கிறது, எந்த உதவியும் இல்லாம, எந்த சித்தாந்தத்தோட துணையும் இல்லாம இருக்கிறது. உங்க சொந்த கால்ல நில்லுங்கன்னு சொல்றாரு.
சரி, அப்ப அவர் ஏன் பேசுறாரு? அவர் குரு இல்லனா எதுக்கு இதெல்லாம் சொல்றாரு? இதுவும் ஒரு கேள்விதானே?
அவர்கிட்டயே கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொல்ற பதில் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு புரிய வைக்கவோ உதவி செய்யவோ நான் பேசல. புரிஞ்சுக்க ஒண்ணுமே இல்லைங்கிறத தெளிவுபடுத்துறது தான் என் நோக்கம்.
புரிய வைக்க இல்லையா?
இல்ல. ஏன்னா உதவி தேவைன்னு நினைக்கிறதே பிரச்சனையோட ஒரு பகுதிங்கிறாரு. அவர் எந்த பதிலையும் தீர்வையும் தரல. பதில்களையும் தீர்வுகளையும் தேடுறதுல இருக்கிற அபத்தத்தை, அதுல பிரயோஜனம் இல்லைங்கிறத சுட்டி காட்டுறாரு. அவ்வளவுதான்.
அதாவது அவர் ஒரு பாதைய காட்டல, எல்லா பாதையும் தப்புன்னு சொல்றாரா அல்லது பாதையே இல்லைன்னு சொல்றாரா?
ரொம்ப சரியா சொன்னீங்க. அவர் சொல்றத இன்னொரு தத்துவமா, இன்னொரு வழியா மாத்திடாதீங்கன்னு திரும்ப திரும்ப சொல்றாரு. பிரச்சனை தீர்வுகள் இல்ல, பிரச்சனை அந்த தீர்வுகளை தேடுற நம்ம மனப்பான்மைதான்.
இது கடைசியா நம்மள உடல் பத்தின அவரோட பார்வைக்கும் இயற்கையான நிலைக்கும் கூட்டிட்டு வருது. தத்துவம், சைக்காலஜி, ஸ்பிரிச்சுவாலிட்டி எல்லாத்தையும் விட உடம்போட ஞானம்தான் பெருசுங்கிறார் யூஜி. அது எப்படி?
அவர் சொல்றாரு, இந்த உடம்பு ரொம்ப புத்திசாலி, அதுக்கு உங்க உதவி தேவையில்ல. நம்ம இலட்சியங்கள், கருத்துக்கள், ஆன்மீக தேடல், உணர்ச்சி போராட்டங்கள், இதெல்லாம் கலாச்சாரம் நம்ம மேல திணிச்சது.
சரி.